Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் தொடர்ந்து மீட்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் சிறையில் அடித்தே கொல்லப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் வெளிப்படுத்துகின்றார் நபர். தமிழர்களின் கறை படிந்த நாளில் அமைச்சர் யாழில் குத்தாட்டம். யாழிலிருந்து புறப்பட்ட படகு ஆறு கடற்றொழிலாளர்களுடன் மாயம். தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும், கனடாவில் இருந்து பரந்த அவசர கோரிக்கை. செம்மணி விவகாரத்தின் அடுத்த கட்டம் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானம். நாட்டில் அதிகரிக்கும் சிக்கன் கூனியா விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் படுகாயம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் உண்மையை மறைக்கும் முக்கிய தரப்பு. தாயொருவர் மகளுக்கு செய்த கொடூரம் தென்னிலங்கையில் நடந்த மோசமான செயல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்தும் இன்றைய தினம் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு காப்பு போன்ற வளையம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டது. கடந்த மூன்று நாட்களில் இருபது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதிகளில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் பதினெட்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன் பொழுது இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறான பின்னணியில் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக இருபத்தேழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி அறுபத்தேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த மூன்று நாட்களில் இருபது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்த ராசாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒரு நாட்டில் போர் நிறைவுக்கு வந்தால் அரசியல் கைதிகளாக உள்ளவர்கள் விடுதலை செய்யப்படுவதும் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளப்படுவதும் உலக நியதியாகும். ஆனால் இலங்கையில் அவ்வாறான செயற்பாடு இன்னும் முழுமையாக நடைபெறவில்லை. இன்றைக்கு முப்பது ஆண்டுகளாக அரசியல் கைதிகள் சிறையில் இருப்பது தொடர் கதையாகத்தான் உள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்டனர். அந்த கொலைகளின் வடிவங்கள் வெவ்வேறானவையாக உள்ளன. சிறை கலவரங்களில் இவர்கள் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் கறை படிந்த நாளான ஜூலை இருபத்தி மூன்று தென்னிலங்கையிலிருந்து தொடருந்து மூலம் சகோதரத்துவம் என்று கூறி வந்த அமைச்சர் யாழில் குத்தாட்டம் ஆடியுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்றையும் அவர் தன்னுடைய முகநூலில் பதிவேற்றியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் இன்றைய தினம் சகோதரத்துவ நாளாக தேசிய மக்கள் சக்தியின் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தலைமையில் கொழும்பிலிருந்து புகையிரதம் மூலம் பெரும்பான்மையின மக்கள் யாழ்ப்பாணம் அழைத்து வரப்பட்டனர். ஒற்றுமையாக வாழ்வோம், சகோதரராய் வாழ்வோம் என்று கூறி தொடருந்து மூலம் அழைத்து வரப்பட்டுள்ள நபர்களுடன் யாழ் நகர பகுதியொன்றில் அமைச்சர் குத்தாட்டம் போடுவது தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாக அமையும் என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஜூலை இருபத்தி மூன்று தமிழர்கள் வாழ்வில் அழிக்க முடியாத கரைபடிந்த நாளாக பார்க்கப்படும் நிலையில் சகோதரத்துவம் என்று கூறி மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் குத்தாட்டம் போடுவது ஏற்புடையது அல்ல என பல்வேறு தரப்பினரும் கருத்துரைத்து வருகின்றனர். யாழ் மயிலிட்டியிலிருந்து ஆறு கடல் தொழிலாளர்களுடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மயிலிட்டியிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்காக நான்கு நாட்களுக்கு முன்னர் ஆறு பேருடன் படகொன்று கடலுக்கு சென்றுள்ளது. இந்த பயணம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மயிலிட்டி துறைமுகத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. பருத்தித்துறையைச் சேர்ந்த நீண்ட நாள் படகில் ஆறு கடற்றொழிலாளர்கள் பயணித்துள்ளனர். இவ்வாறு கடற்தொழிலாளர்களோடு பயணித்த படகு இன்று அதிகாலை வரை கரை திரும்பாதோடு தொடர்பும் கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழின படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் ஃபொய்லீவ்ரே தெரிவித்தார். கருப்பு ஜூலையின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இலங்கையின் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் குழந்தைகள் உட்பட பல தமிழ் மக்களின் எச்சங்கள் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களின் ஒரு சிலிர்க்க வைக்கும் நினைவூட்டலாக இந்த கண்டுபிடிப்புகள் காணப்படுகின்றன. தமிழின படுகொலை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதோடு தமிழ் கனடியர்களுடன் ஒற்றுமையை வலியுறுத்தி நீதிக்காக குரல் கொடுப்போம். எனது தலைமையில் உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி எப்போதும் தமிழின படுகொலையை அங்கீகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். செம்மணிக்கு நீதி கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் அமர்வு நேற்று காலை ஒன்பது மணிக்கு தவிசாளர் சுரேந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்தும் விதமாக தவிசாளர்களால் முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் பரவியது போல இந்தியா உட்பட இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உள்ள நாடுகளில் சிக்கன் குனியா நோய் பரவல் அபாயம் காணப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. குறித்த நோய் பரவல் தற்போது ஐரோப்பா உட்பட பிற பகுதிகளிலும் பரவி வருவதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்படும் அபாயத்தில் நூற்றி பத்தொன்பது நாடுகள் உள்ளதோடு சுமார் ஐந்து தசம் ஆறு பில்லியன் மக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகம் முழுவதும் சிக்கன் குனியா ஒரு தொற்று நோயாக பரவியது. இதன்போது சுமார் ஐந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்ட நபரொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட நந்தாவில் அம்மன் ஆலயத்துக்கு அருகாமையில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மது போதையில் இருந்து இருவருக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியது. இந்த நிலையில் கூரிய ஆயுதத்தினால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். இதையடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசேட அதிரடிப்படைக்கு தகவல் வழங்கப்பட்டது. பின்பு விசேட அதிரடிப்படையினர் இணைந்து குறித்த நபரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் அதன் உண்மையான சாட்சியங்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாமல் தடுக்கும் பிரதான தரப்பு யார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் கேள்வி எழுப்பினார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளமைக்கு அமைய பெறப்பட்ட சாட்சிகளின் அடிப்படையில் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சுரேஷ் சாலை ஆகியோர் பெயரிடப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் அவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தினையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தினூடாக பெற்றுக் கொண்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அவர்கள் இருவரிடமும் வாக்குமூலம் பெறுவதற்கோ அல்லது அவர்களை கைது செய்வதற்கோ இதுவரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் தெரிவித்தார். குறிப்பாக எவ்வாறாயினும் புலனாய்வு அதிகாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவும் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் மேலும் தெரிவித்தார். களுத்துறை பதுரலிய பிரதேசத்தில் தன்னுடைய பனிரெண்டு வயது மகளை தகாத தொழிலில் ஈடுபடுத்திய தாயொருவர் கைதாகினார். கைது செய்யப்பட்டுள்ள பெண் பதுரலிய மொல்காவா பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் வசித்து வருபவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினான்காம் தேதி சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார பணியகத்துக்கு பாதிக்கப்பட்ட சிறுமியிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வீடியோ ஆதாரங்களின் அடிப்படையில் தாய் கைது செய்யப்பட்டார். தாயிடமிருந்து மீட்கப்பட்ட சிறுமி தற்பொழுது கடவத்தை குழந்தைகள் காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய தாய்க்கு தெரிந்தே தன்னுடன் பலரும் தகாத உறவு கொண்டதாகவும் அவர்கள் கொடுத்த பணத்தை தான் தாய்க்கு கொடுத்ததாகவும் சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தாய் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இது குறித்து முன்னதாக போலீசாரிடம் தெரிவிக்கவில்லை என்றும் சிறுமி குறிப்பிட்டார். பதுரலிய போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.